வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இந்த வார தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து காய்ப்பெல்லாம் முடிஞ்ச இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கொத்தி விட்டு ஆற விட்டுருக்கேங்க. இனி இதில் நம்ம கொஞ்சம் மண்புழு உரம், அப்புறம் ஏதாவது நம்மக்கிட்ட என்ன உரம் இருக்கோ அதை நல்லா கலந்து விட்டு மண்ணை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம நாற்று நடவோ இல்லை அடுத்த செடியோ போட்டுக்கலாங்க. இருக்கிற செடிக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மண்ணெல்லாம் கொத்தி விட்டுருக்கேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் மண் லூஸ் ஆகும்போது நல்லாயிருக்கும். போன வாரம் நம்ம மல்பெரி குச்சிகள் வந்து நடவு போட்டிருந்தோம் இல்லைங்களா? புதுசாக வந்து நம்ம பழைய செடியிலேருந்து குச்சிகள் கட் பண்ணி நிறைய சின்ன சின்ன தொட்டியில் இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? எல்லாமே அழகாக உயிர் பிடிச்சிருச்சுங்க. பரவாயில்லைங்க. நானும் வந்து இதுதான் முதல் முதலாக மல்பெரி குச்சிகள் வந்து மாற்றி நட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட் தடவையே எல்லாம் நல்லா வந்திருக்கு. மறுபடியும் இந்த வாரத்துலேருந்து நம்மளுக்கு தோட்டத்தில் தக்காளிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரே ஒரு தடவை மட்டும் 1 கிலோ மட்டும்தான் வெளியே வாங்கினேன். பாருங்கள், மறுபடியும் தக்காளி நாற்றுக்கள் நான் கொஞ்சம் விட்டு வச்சுருந்தேன். இப்போ மறுபடியும் மாற்றி வச்சிட்டோம்னா தான் இப்போ இருக்கிற தக்காளி செடிகளோட காய்ப்பு ஓயும் போது நம்மளுக்கு மறுபடியும் புது தக்காளி நாற்றுக்கள் வந்து செடி வந்து பழத்துக்கு சரியாக இருக்கும். நம்ம மாற்றி மாற்றி வச்சுட்டே தான் இருக்கணுங்க. நான் க்ளீன் பண்ணி தண்ணி பாய்ச்சி வச்சுருந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஓர ஓரமாக அந்த பாத்தியில் ஃபஸ்ட்டு தக்காளி நாற்றுகள் வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு வைக்கிறேங்க. ஏதாவது ஒன்று செத்தா கூட ஒன்று நம்மளுக்கு உயிர் பிடிச்சிக்கோங்கிறதுனால எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு நாற்றுக்கள் வந்து போடுறேன். நல்லா வளர்ந்த நாற்றுக்களாக இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு நாற்று போட்டிருக்கேன். சில நாற்றுக்கள் வந்து சின்னதாக இருக்கும், நம்மளுக்கு பார்க்கும்போதே வந்து அது கூட ஒன்று சேர்த்து போட்டுடலாம் அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு போட்டிருக்கேங்க. பாருங்கள், இந்த ஓரத்தில் ஃபுல்லாக நடவு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பூத்திருந்த செவ்வந்தி பூக்கள் எல்லாமே பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த டார்க் ப்ரௌன் கலர் வந்து நல்லா விரியட்டும்னு விரிக்கும்போது வெளுத்து போயிடுது. நம்மளுக்கு இந்த மாதிரி கலராக இருந்தால் தான் பார்க்க அழகாக இருக்குது. அதனால் நான் வந்து இருக்கிற பூ எல்லாமே இன்றைக்கி எடுத்துட்டேன்.
ஒரே டைம்ல ரெண்டு கொசு கடிச்சிச்சுடி.
பூவை கட் பண்ணி விட்டிங்கன்னா தான் செவ்வந்திலையும் பூ நல்லா வரும். எல்லோ மட்டும் எடுக்கலை, மற்ற கலர்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ், அந்த பிங்க் பேஸ்ட் இருக்கிற எல்லா கலர்ஸுமே வந்து இன்றைக்கே எடுத்துட்டேங்க. சேர்த்து வச்சு கட்டினா தான் நம்மளுக்கு ஒரு செண்டு மாதிரியோ இல்லை தலையில் வைக்கிறக்கோ கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இருந்த எல்லா பூவையும் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரெண்டு கலர் வந்து. அப்புறம் இந்த லைட் பிங்க் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒரு இடையில பார்டர் மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால லைட் பிங்க்கையும் எடுத்துட்டேங்க. சூப்பராக நம்மளுக்கு வந்து இன்றைக்கி செவ்வந்தி முதல் முதல்ல அறுவடை கிடச்சிருக்கு. மாற்றி வச்ச செடிகள் தான் இது. உயிர் பிடிச்சி பூக்கள் நல்லா விரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இது காட்டன் பூ, அந்த சேஞ்சிங் ரோஸ், பருத்தி பூ அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? காலையில் நல்லா வெள்ளையாக இருந்ததுங்க, சாயந்தரம் ஆனாவே சூப்பராக பிங்காக மாறிடுது. நம்ம தட்டில் இன்றைக்கி இது எல்லாமே பூக்கள் வந்து கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம கட்டி அழகாக ஒரு சின்ன செண்டு ரெடி பண்ணி தலைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி வந்து இதெல்லாம் பொறிச்சிருக்கேன். எல்லோ கலர் மட்டும் தனியாக பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு செவ்வந்தி பொரிக்கலை. அப்புறம் பாலக்கீரை பார்த்திங்கன்னா நல்லாவே இலைகள் பெருசாயிடுச்சு. நான் பன்னீர் வாங்கிட்டு வந்ததுனால பாலக் பன்னீர் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வளர்ந்த பெரிய இலைகளை மட்டும்தான் எடுத்திருக்கேன். குட்டியாக இருக்கிற இலைகளை வந்து நம்ம கீரை கடையும் போது எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் அப்படி இருக்கிற இலைகள் வந்து கடையிற கீரையில் போட்டோம்னா கீரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து நல்லா வளர்ந்த பெரிய பெரிய இலைகளை மட்டும் எடுத்துட்டேன்.
அந்த இருந்துச்சுல.
ஒரு சில இலைகளில் இந்த பனிக்காலங்கிறதுனால லேசாக அங்கங்கே அப்படியே ஒரு கருப்பு கருப்பாக ஒரு ஓட்டைகள் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம கழுவி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கட்டுவே நம்மளுக்கு வந்து பாலக் பன்னீர் செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி லேசாக இலையோட எட்ஜில் இந்த செவ்வந்தி பூவை நான் கால் கட்டு கட்டுற மாதிரி வச்சு இந்த மாதிரி காம்பை எடுத்துட்டு கால் கட்டு போட்டு இப்படி கிளிப்பு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து இப்படி கட்டிட்டேங்க. பாருங்கள், இப்படி கட்டும்போது நம்மளுக்கு பட்டையாக ஒரு hair clip தலையில் வச்சோம்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ரெண்டு hair clip ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று பொண்ணுக்கு, ஒன்று எனக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். காம்பு எடுத்துகிட்டு நான் பண்ண மாதிரி கால் கட்டு மெத்தடில் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி நூலை போட்டு போட்டு எடுத்திங்கன்னா காம்பு இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகும். எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.